என்னெல்லாம் பேசினாரோ என்னெல்லாம் செய்தாரோ எல்லாம் பிசு பிசுத்து போய் கடைசியில் வந்து நான் கடவுள் நான் கடவுள் குழந்தைன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டார்.
ये साकार रूप जो ईश्वर का है, तुम उसी में खप जाओ।
வடநாட்டிலே கூட இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசி பேசுகிறாரே, இதுவரை நம்ம இதெல்லாம் கேட்டதில்லையே, எந்த பிரதமர் இதெல்லாம் சொன்னதில்லையே, இவர் புதுசா சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இவரு தான் பத்து வருஷமா நாங்க நாம கொண்டாடணுமான்னு. மொத்தத்தில் கடவுளின் குழந்தைகளாக இருப்பதற்கான சான்று இன்ற நிலைமைக்கு நார்மலான நம்ம யாருக்குமே கிடையாது. He's, he has gone into a illusion. ஒரு கம்ப்ளீட்லி ஒரு இல்லூசிவ் ஸ்டேட்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் போயிட்டு இருக்காரு. அதுவும் நம்ம நாட்டை ஆண்ட பிரைம் மினிஸ்டர் போயிட்டு இருக்காரு என்பது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு இன்று மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. நாலாம் தேதி என்னன்னு தெரியும், கடவுளின் குழந்தையா சாத்தானின் குழந்தையான்னு தெரியும். இந்த அருமையான நிகழ்வில் கூடியிருக்கும் அருமை திராவிட சொந்தங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். கொடுக்கப்பட்ட தலைப்பு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு. I am a medical doctor. If I was in a medical conference, my talk would have been different about this topic. Anyway, இது ஒரு டிராவிடியன் கான்க்ளேவ்ங்கிறதுனால let me go short and sweet. என்னன்னா, கடவுளின் குழந்தைகள். யூஸ்வலாக மெ மெடிக்கலாக வந்து we deal with genomics, genetics. அங்கேருந்து தான் யூஸ்வலாக எம்ப்ரியாலஜிலேருந்து ஆரம்பிக்கும். The first year of medicine will be from anatomy. அனாட்டமிலேருந்து நாங்கள் படிக்க ஆரம்பிப்போம். அந்த அனாட்டமியில் வந்து எம்ப்ரியாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த எம்ப்ரியாலஜி என்னன்னா, ஒரு குழந்தை எப்படி உருவாகுது, அந்த உருவாக்கம் எப்படி ஏற்படுது, ஒரு தாயிலிருந்தும் தந்தையிலிருந்தும் ஒரு டிஎன்ஏல ஒரு ஃப்ராக்மெண்ட் வந்து ரெண்டு, அது ரெண்டும் உருவாகி தாயுடைய கர்ப்பப்பையில் எப்படி அந்த குழந்தை உருவாகுதுன்னு சொல்லிட்டு எம்ப்ரியாலஜிலேருந்து நாங்கள் எங்களுடைய மெடிக்கல் கோர்ஸை படிக்க ஆரம்பிப்போம். ஆனால் இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில ஒரு வாரமாக வந்து இந்த கடவுளின் குழந்தை விஷயம் எவ்வளோ கான்ட்ரவர்ஷியலாக போயிட்டுருக்குன்னு. சமீபத்தில் ஒரு படத்தில் நம்ம கேள்விப்பட்டது தான், கடவுள் இல்லைன்னு கூட சொல்கிறான் பாரு, அவனை நம்பு, நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பாரு, அவனை நம்பாதேன்னு சொன்ன மாதிரி இவர் என்னெல்லாம் பேசினாரோ என்னெல்லாம் செய்தாரோ எல்லாம் பிசு பிசுத்து போய் கடைசியில் வந்து நான் கடவுள், நான் கடவுள் குழந்தைன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். முக்கியமான விஷயம், கடவுளின் குழந்தைகள்னு சயின்டிஃபிக்காக if I want to confer or I if I want to give you the valid இன்ஃபர்மேஷன்னா, we usually say mentally retarded childs and physi mentally challenged childs and learn learning disability childs, உருவாக்கத்தில் developmentally delayed childs. All these childs are special children, or we say children of God. இவங்களை தான் நாங்கள் சொல்லுவோம். அப்போ அவர் அவராகவே அதனோட ஒப்பிட்டு கொண்டார். சயின்டிஃபிக்காக சொல்ல போனால் கடவுளின் குழந்தைன்னு சொல்றது, ஆஸ் அ மெடிக்கல் டாக்டர் இவங்களெல்லாம் நாங்கள் வந்து we name them as children of gods. So அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய இந்திய பிரதமர் அவர் அவரிடையே நம்ம வந்து he has given a nomenclature of himself. அது வெரி சேட் டு சே. இதில் ரொம்ப பயாலஜிக்கலாக நான் வந்து பிறக்கலைன்னு ஓப்பனாக ஒருத்தர் வந்து கமிட் பண்ணும்போது சயின்டிஃபிக்கலாகவும் அது it goes into a controversy, மெடிக்கலாகவும் it goes into a controversy, சோஷியலாகவும் it goes into controversy. But how come ஒரு பர்சன் இதை வந்து ஓப்பனாக கமிட் பண்ணுறாரு? So he has been given such a big liberal, he so liberal to commit anything. அவர் எதை வேணாலும் எங்கே வேணாலும் சொல்லக்கூடிய விஷயம் அளவு அவருக்கு உண்டான உரிமையும் அவருக்கு உண்டான விஷயத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறதா உண்மை. அவர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் பக்குவத்தில் மக்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு வடநாட்டிலே கூட இப்படியெல்லாம் ஒரு பிரதமர் பேசி பேசுகிறாரே, இதுவரை நம்ம இதெல்லாம் கேட்டதில்லையே, எந்த பிரதமர் இதெல்லாம் சொன்னதில்லையே, இவர் புதுசா சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இவரு தான் பத்து வருஷமா நாங்க நாம கொண்டாடணுமான்னு அவங்களே சிந்திக்கிற அளவு போய்விட்ட நிலைமையை பிரதமர் உணர்ந்ததால தான் இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தெய்வ குழந்தையே வந்து தியானம் இருக்குது. இது எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டதில்லை, எங்கேயுமே நம்ம வந்து தெய்வம் வந்து தியானம் இருந்ததை நம்ம பார்த்ததே கிடையாது. இயேசுபிரான் கூட மண்டியிட்டு பிதாவாகிய கடவுள்கிட்ட சில வரங்களை கேட்பார். நாம் அது நான்லாம் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சிருப்பேன், அது நிறைய ப படிச்சிருக்கேன் அதை பத்தி. இயேசுபிரான் மண்டியிட்டு வந்து பிதாவிடம் சில விஷயங்களை கேட்பார். பிதாவே எனக்கு இது செய்யும், பிதாவே என்னை மன்னியும், பிதாவே இந்த விஷயங்கள்லாம் நான் செய்ய எனக்கு எனக்கு சக்தியை கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி கூட இவர் செய்யலை. தன்னை ஒரு தெய்வ குழந்தையாவே ஏற்று சொல்லிக்கொண்டு அதை வந்து பிரகடனப்படுத்தி கொண்டு இவராகவே போய் உட்காந்துட்டு ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு அந்த விஷயத்தெல்லாம் எப்படி வந்து மக்களிடையே மறக்க செய்து விடலாம், அதை எப்படி மக்கள் வந்து மறந்து விடுவாங்கங்கிற ஒரு விஷயத்துக்கு சிந்திச்சு செய்து அதுவும் பலன் இல்லாமல் இன்று கிளம்பியும் விட்டார்.
மொத்தத்தில் கடவுளின் குழந்தைகளாக இருப்பதற்கான சான்று இன்ற நிலைமைக்கு நார்மலான நம்ம யாருக்குமே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லிட்டேன், children of God has been labelled as different. யாரும் அதை எடுத்துக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காடுங்கிற விஷயத்தை நம்புறோம்னா காட்ல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுக்கிறோம். ஓகே, நம்மளை வந்து படைக்கப்பட்டது கடவுள்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம்னா எப்படி ஒரு கடவுளின் குழந்தையாக ஒரு மனிதன் இருக்க முடியும்? ஏன்னா நீங்க உங்களை கடவுள்னு சொல்லிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வலி இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேற இது வந்து நம்ம கலைஞர் அளவே சொல்லிருக்கிறாரு, என்னை வந்து கடவுள்னு சொல்லி கடவுளை வந்து கொச்சப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா கடவுளுக்கு வந்து எந்த விதமான மனித உணர்வும் இருக்காது என்பது இஸ்லாமிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, வேறு சில மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கடவுள்னு நீங்க உங்களை தா தன்னைத்தானே சொல்லிக்கிற ஒரு ஆள் த கடவுளின் குழந்தை, இந்த பயாலஜிக்கலா பிறக்கலை, என் பிறவி வந்து பயாலஜிக்கலா இல்லை, இந்த மாதிரி சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆள் வந்து இவ்வளவு தூரம் நம்மை ஏமாற்றி விட முடியும், நம்மிடமிருந்து வாக்கு பெற முடியும் என்று நினைத்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்ந்து விட முடியும் என்று என்ன சொல்றது, ஒரு he's he has gone into a illusion. ஒரு கம்ப்ளீட்லி ஒரு இல்லூசிவ் ஸ்டேட்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் போயிட்டு இருக்காரு, அதுவும் நம்ம நாட்டை ஆண்ட பிரைம் மினிஸ்டர் போயிட்டு இருக்காரு என்பது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு இன்று மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. இந்த இப்போ நடக்கிற எக்ஸிட் போல்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. So everything is been charged, everything is on the line. இன்னைக்கு நிலைமைக்கு அவர் தியா- கடைசியான ஆயுதம் தியானத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாரு. நாலாம் தேதி என்னன்னு தெரியும், கடவுளின் குழந்தையா சாத்தானின் குழந்தையான்னு தெரியும். நன்றி.